வணக்கம், welcome to mister review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் இயக்கம் மற்றும் டைரக்ஷன் பிரசாந்த் பாண்டியராஜன் அவரோட இயக்கம் மற்றும் டைரக்ஷனில் படத்தோட ஸ்டோரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூரி சூரியோட கதையில் படத்துக்கு வந்து பார்த்தா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறதும் பார்த்துக்கிட்டோன்னா சூரி அவரோட தயாரிப்பில் இசை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஹம்சான்னு ஒரு புதுமுக இயக்குனர், சாரி இவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கன்னட ப சாரி கேரள பட இயக்குனர் அவரோட இசையில் சூர்யா, ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா லட்சுமி, நம்ம லப்பர் பந்து ஹீரோயின் இருக்காங்களே அவங்க மற்றும் பலர் நடித்து, பாபா பாஸ்கர் மற்றும் பலர் நடித்து இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்க படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாமன். இந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரியோட கதை. சூரிய வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னோட கதையை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னோட லைஃப்லேயோ தன்னோட இதுலேயோ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு வாழ்க்கையில் நடந்த கதையை இது மாதிரி ஒரு ஏழு கதை வச்சுருக்கா அப்படியம்மா. அதில் ஒரு கதையை எடுத்து கதையை மட்டும் கொடுத்துருக்கா. அப்படியே டேரக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டு நோட்டை கொடுத்து அவங்க டேரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க டேரக்ஷன் பண்ணது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒட்டுச்சா இல்லையா, படம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறதான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டுமே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இந்த படம் முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேமிலி பேஸ்டான படம். படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடல்ட் கண்டென்ட்ங்கிறது எங்கேயுமே கிடையாது. பட் ஒரு சீரியல் பார்க்குற மாதிரி உணர்வு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு கொடுத்துச்சு படம். அதுவும் இந்த செகண்ட் ஹாப்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம படத்தில் தான் இருக்கோமா இல்லை சீரியல் எதுவும் பார்க்க வந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா படத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போட்டு ஜவ்வாக இழுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வயசான தம்பதிகள் வரும். நம்ம ராஜ்கிரண் சார் இன்னொரு இன்னொரு சார் வருவாங்க. நம்ம அந்த தம்பதிகளை பார்க்கும்போதே தெரிஞ்சு போயிடும், யாரோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா புட்டுக்க போகிறாங்க, யாரோ ஒருத்தன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாக போகிறாங்க, அவங்க வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தை ஓட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் படத்தோட கதை இருந்துச்சு. படத்தோட கதை ஒன்றும் இல்லைங்க. ஒரு அக்கா தம்பி, அக்காவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குது. பத்து வருஷம் கழித்து பிறந்த குழந்தைய தன்னோட தாய்மாமன் எப்படி வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறா. அப்படி அந்த வளர்க்குற குழந்தைக்கு குழந்தனால தன்னோட அக்கா குழந்தை இப்படி வளர்க்கறனால இவரோட வாழ்க்கையில் எந்த மாதிரி பிரச்சனை வருது, இவரோட இல்லற வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கன்னு ஒரு இதில் வந்து பார்த்துன்னு எடுத்திருக்கா. அப்படி அதான் வந்து பார்த்துக்கிட்டா இந்த படத்தோட ஸ்டோரியாகவே இருக்குது. ஸ்டோரியாகவே இருந்தாலும் இது வந்து பார்த்துக்கிட்டா இன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னா, இன்றைக்கி கதையில் வந்து பார்த்துக்கிட்டா ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னா, இன்றைக்கி கதையில் இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா நம்ம மாதிரி இல்லை. ஏன்னா எத்தனையோ குழந்தைங்க வந்து பார்த்துக்கிட்டா சிம்பிளாக ஒரு ஃபோனை கொடுத்தா முடிஞ்சு போச்சு. எல்லா பொண்ணுங்க எல்லா குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா தூங்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிறந்தனால வீட்டில் வந்து பார்த்தா தங்களோட தாம்பத்தியம் அவ்வளோ கெட்டு போகுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா கதைக்காகனே நல்லா இருந்தாலும் ரியாலிட்டிக்காக பார்க்கும்போது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சீரியலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. படத்துக்கு தான் வந்திருக்கோமா இல்லை சீரியலுக்கு தான் வந்திருக்கோமா அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்னா சூரி. சூரி வந்து பார்த்துக்கிட்டா லைட் மேனாக இருந்தா அப்படி, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டா காமெடினா வந்தா அப்படி, துணை நடிகராக வந்தா அப்படி, இப்போ வந்து பார்த்துக்கிட்டா ஒரு நல்ல ஹீரோவாக வந்துக்கிட்டு இருக்கா அப்படி. அவர் தேர்ந்தெடுக்கிற கதையும் நல்லா தான் இருக்குது. நம்ம அக்கா ரப்பர் பந்தில் ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களோட கேரக்டர் தான் பார்த்தா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தூணாக சொல்ல முடியும். ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு அக்காவே வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு இப்போல்லாம் நினைக்குமா நினைக்கலாமா, அக்காவே வந்து தம்பிக்கு இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒட்டாத மாதிரி ஒரு சில சீன்லாம் வந்து பார்த்தா வச்சது கொஞ்சம் மனசு கொப்பலை, ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, நடப்பில் இல்லை. ஆனால் படத்தோட ஹீரோயினாக வந்த ஐஸ்வர்யா லட்சுமி வந்து பார்த்துக்கிட்டா அவங்களோட கேரக்டர் வந்து பார்த்துக்கிட்டா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அவங்களோட அவங்களோட இதுவும் நம்ம சூரிக்கும் ரொமான்ஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா தான் செட் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் பத்து நிமிஷம் அப்படி இப்படி இருந்தாலும் போக போக வந்து பார்த்துக்கிட்டா நமக்கு நம்ம வந்து செட் ஆகிடுச்சு. ஓகே பரவாயில்ல, மேல் பயிற்சியாக தான் கரெக்டான ஜோடியாக தான் தேர்ந்தெடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஐஸ்வர்யா லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிற கதையெல்லாம் பார்த்துக்கிட்டா சூப்பராக இருக்கிறாங்க. முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டா அந்த கட்டா குஸ்தி ஆகட்டும், இந்த படமாகட்டும், இந்த மாதிரி அவங்க செம்மையான கேரக்டரை தேர்ந்தெடுத்து எடுக்கிறனால அவங்களோட கேரக்டர் பார்த்தா சூப்பராகவே இருக்குது. அந்த அக்கா பையன், அவர் குட்டி பையன், டேரக்டரோட பையன் தான், அவர் நடிச்சிருக்கா. அப்படி பண்ணுற அட்ரா அட்ராசிட்டிலாம் பார்த்துக்கிட்டா வேறு லெவலாக இருக்குது, நல்லாவே இருக்குது. ரொம்ப ஓவராகவே இருந்தாலும் படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா நமக்கு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு அளவு தான் வந்து பார்த்துக்கிட்டா கொடுக்க முடியும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு அளவுக்கு தானே கொடுக்க முடியும். அவளோட அட்ராசிட்டிலாம் பார்த்துக்கிட்டா ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்க முடியும்னா ஒரு ஃபஸ்ட் நைட் ரூம்லேயே வந்து பார்த்துக்கிட்டா உள்ள நடுவில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு ஏற்றுக்கிற மாதிரி எங்கே இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்து நம்புற மாதிரியே இருக்குது. என்ன தான் வந்து பார்த்துக்கிட்டா அக்கா பையனாகவே இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட் நைட் ரூமில் வந்து பார்த்துக்கிட்டா யாராச்சும் விடுவாங்களா? எல்லாம் யோசிக்காமல் டேரக்ஷன் வந்து பார்த்தோம் வைக்கணுக்கான வச்ச மாதிரி தெரியுது. படம் வந்து பார்த்தா ரெண்டரை மணி நேரம். படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வா இழுத்தது வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் தொய்வு ஏற்படுத்துக்குது. படத்தோட இந்த ராஜ்கிரண் போர்ஷன்லாம் கொஞ்சம் குறைச்சிருந்து இன்னும் கொஞ்சம் படத்தை டிம் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு படம் படம் வந்து பார்த்தா பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். அதை குறைக்காதனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சீரியல் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருச்சு. அதான் வந்து பார்த்தா படத்தோட மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. நம்ம ராஜ்கிரனுக்கும் ஒருத்தர் அவங்களோட ஒய்ஃபுக்கும் வர அந்த லவ் போர்ஷன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா நல்லா இருக்குது. ஆனால் படத்தோட ஒட்டலை. அதே மாதிரி படத்தோட இசை கேரளாவிலேருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு இசையும் படம் கொண்டாந்துருக்காங்க. கேரளாவில் ஒரு மிகப்பெரிய டேரக்டர் தான், நல்ல மிகப்பெரிய மியூசிக் டேரக்டர் தான். ஆனால் தமிழ் படத்துக்கு அவரை போட்டது வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் பாடு ஒரு பக்கம் வாசிக்கிட்டு இருக்கா, அப்படி இங்கே ஒரு சீன் ஓடிக்கிட்டு இருக்குது. அலுவாஜி சீனுக்கு ஜாலியான மியூசிக் மாதிரி போட்டுக்கிட்டு அது ஒட்டாத மாதிரியே நமக்கு இருக்குது.
நம்ம தமிழ் படம் நம்மளோட உணர்வுகள் புரிஞ்ச ஒரு இசையமைப்பாளர் போட்டிருந்தாங்கன்னா இன்னமும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிறது தான் என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஆனால் பாடல்கள் வந்து பார்த்துக்கிட்டா ஓரளவுக்கு நல்லா தான் கொடுத்துருக்கா. அப்படி பாடல்கள் பெருசாக இல்லைனாலும் ஓரளவு வந்து பார்த்தா கொடுத்துருக்கா அப்படி. ஆனால் தமிழ் டேரக்டர் கொடுக்குற இம்பாக்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டால் நூற்றுக்கு ஃபார்ட்டி தான் என்னால் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிடம் தோணுது. படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து பார்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ஸ்கிரிப்பாக கொண்டு போயிருக்கலாம். கட்டு வந்து பார்த்தீங்கன்னா இடத்த கட் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட இடத்துல கட் பண்ணுற வசதிகள் இருந்தும் அதை கட் பண்ணாம விட்டது ஒரு தவறான்னு தோணுது. எனக்கு இந்த படத்தில் அவ்வளோ தான் தோணுச்சு. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துக்கின்னு தெரில. பார்க்காதவங்க ஒரு டைம் பார்க்கலாம். ஒரு டைம் பாஸ் ஆகணும்னா கண்டிப்பாக பார்க்கலாம். எனக்கு இந்த படத்தை தோண மறக்காமல் கூட சொல்லியிருக்கேன். இந்த படத்தை பார்த்தவங்க உங்களுக்கு என்ன தோணுச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். அதுவரை நன்றி. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி பழைய வீடியோக்கள், புதிய வீடியோக்கள், புதிய திரைப்படங்களோட ரிவ்யூ பார்க்க ஆசைப்படுறவங்களுக்கு நம்மளோட சேனல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாளையிலேருந்து பார்த்துக்கிட்டா நான் கொஞ்சம் பழைய மூவிஸ்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்த்து நாளையிலேருந்து பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு ரிவ்யூஸ் வரும். அதனால் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். Thank you.